Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான tholthirumavalavan அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர்களுடைய அரசியல் செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்றத மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லை, அவருடைய ப அரசியல் வந்து ஒவ்வொரு வருஷமும் பண்பட்டு தான் இருக்குது. அவருடைய ஆரம்ப காலத்திலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அவருடைய கொள்கையில் வந்து மாறாமல் தான் இருக்கார். எப்போ தேர்தல் அரசியலுக்கு எப்போ வந்தாலுமே ஒரு சில காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும், அது வந்து தவிர்க்க முடியாதது. பட் அதுலேயும் அவரால் முடிஞ்ச அளவு காம் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ஓரளவு பண்ணிட்டு தான் வந்துட்டு தான் இருக்கார். ஒரு சிறப்பான ஒரு தலித் தலைவர்களில் ஒரு சிறப்பான ஒரு ஆளுமை அவர், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
மிக சிறப்பான முறையில் வந்து பிரச்சாரம் செய்து நாற்பது தொகுதிகளில் அரசியல் பல்வேறு விதமான மோதல்கள் இருந்தபோதும் உறுதியாக நின்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது என்கின்ற அந்த மகத்தான அணியிலே உறுதியாக நின்றதனுடைய விளைவுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் நாம் வென்றெடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே திருமா அவர்கள் பிறந்த நாள் என்பது உண்மையிலே இந்த அறுபத்தி ரெண்டாவது வயதல்ல, இன்னும் நூறாண்டு காலம் வாழ்ந்து இன்றைக்கு எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அதே போன்று அவருடைய வாழ்நாள் முழுவதும் தமிழ்நாட்டுக்காக, தமிழ் மக்களுக்காக, குறிப்பாக அனைத்து மாநில மக்களுக்காக, அனைத்து மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய சமுதாயத்திலே பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்காக இன்றைக்கும் நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை கண்டு நாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஆ திருமாவளவன் இப்போ தான் அரசியலில் நல்லா நுட்பமாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கார். நல்லா இப்போ திமுக கழகத்தோட நட்பாக இருக்கிறனால ஓரளவு அரசியலை புரிஞ்சு நடக்கிறார். கரெக்டாக ஓரளவு ஏதாவது தவறு நடந்தால் தவறுன்னு சொல்கிறாரு, மற்றபடி நன்மை கரெக்டாக இருந்தாக்கா நல்ல திட்டங்கள் சொல்கிறாரு. ஏற்று பேசுகிற ஏற்று பேசி கருத்துக்களை கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட தலைவராக தமிழ்நாட்டுக்கு வேணும். திருமாவளவனை பொறுத்தவரைக்கும் நல்லா ஓரளவு இப்போ அரசியல் முழு தெளிச்சியாக இருக்கிற மாதிரி தான் மக்கள்கிட்ட ஒரு நல்ல செல்வாக்கு இருக்குது.
அவர் வரும்போதும் அந்த சமூகத்துக்காக தான் வந்தார். வந்தாங்கன்னா இப்போ வந்து பேசுகிற கருத்துக்கள் வந்து எல்லாமே பொதுவான கருத்துக்கள் எல்லா, அதாவது அடித்தட்டு மக்கள், பின்தங்கிய மக்கள் அனைவருக்குமான ஒரு போராளியாக தான் இருக்கார். ஆனால் இருந்தாலும் அவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதி வட்டத்துக்குள்ளே தான் சுருக்கிட்டாங்க. அந்த ஜாதி வட்டத்துக்குள்ளே இருந்தால் அவர் ஜாதி கட்சி, திருமாவளவனா இந்த ஜாதி கட்சிக்காரரு அப்படின்ற வட்டத்துக்குள்ளே சுருக்கிட்டாங்க. மற்றபடி ஒரு நல்ல போராளி, நல்ல அறிவு சிறந்த பேச்சாளர் தான், நல்ல பொதுவான கருத்துக்குடைய மனிதன் தான்.
ஆனால் அந்த சமூகத்துலேருந்து வரும்போது, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் வரும்போது அவர் அந்த சமூகத்துக்கு சார்ந்து தான் ஃபஸ்ட்டு வரும்போது வராங்க. வர்றதுனால அவங்க அந்த ஜாதி முத்திரையை குத்தி அந்த ஜாதி கட்சி ஆக்கிறாங்க அவர். மற்றபடி அவர் வந்து பரவலாக எல்லா மக்களுக்காகவும் பேசக்கூடிய தலைவர் தான்.
ஒன்றும் அது ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. குறை கண்டுபிடிக்கிற மாதிரிலாம் கூட இல்லையே. வயநாடு கூட என்ன பண்ணியிருக்காரு போயிட்டு அவர் கேஸ் நான் கேஸ் கொடுத்துருக்காருல போயிட்டு அவர் நேரடியாக பார்த்து முதல்வர் பினராயி விஜயனை பார்த்து கேஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வேற என்ன யோசிக்க வேண்டியிருக்கு? அவர் என்ன தளத்தில் இருக்கிறாரோ அதே தளத்தில் இருக்கிறார் அவர். மற்றபடி அவர் ஒன்றும் யோசிக்கிற மாதிரிலாம் ஒன்றும் வரலையே போயிட்டு அதில்.
திருமாவளவனுடைய அவருடைய அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழா. அது சிறப்பாக அவருடைய வாழ்க்கை அமையணும்னு மனதார நாம் பாராட்டுறோம். திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் அப்படின்னு சொல்லும்போது அவர் சிறு வயது முதல் எப்படி அப்படின்னு ஆரம்பிக்கும்போது ஒரு ஒரு ஜாதியினருக்காக ஒரு ஜாதியினருக்காக போராட்ட களத்தில் அவர் இறங்கினவர், மாணவ பருவத்தில் இருந்து வந்தவர். அதுக்கப்புறம் வந்து எப்படின்னா அவர் அட்வொகேட் அந்த தொழில் அப்படி பார்க்கும்போது அட்வொகேட் தொழில் போகாமல் கூட அவர் வந்து அந்த மக்களுடைய பிரச்சனைக்காக அவர் வந்து ரொம்ப வாதிட்டார். போர போராட்ட குணத்தோட கீழே இறங்கினார். அந்த மக்களுடைய உரிமைக்காக வந்து நிறைய போராட்ட களங்களில் இறங்கியிருக்கிறார். dalit மக்களுடைய உரிமைக்காக போராட்ட களத்தில் வந்தவர். நாளடைவில் அவருடைய எண்ணங்கள் என்பது அரசியல் என்பது தமிழக மக்களுடைய எல்லா ஜாதி மக்களுக்கும் உரிமை வேணுமே அப்படிங்கக்கூடிய ஒரு போராட்ட களத்தில் மறுபடி தன்னை அதை உட்படுத்தி கொண்டவர் அவர். இன்னைக்கு ஜாதி மதம் இன ரீதியாக இல்லாமல் இப்போ வந்து என்னென்னா ஒரு அரசியல் ரீதியாக அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார். அரசியல் ரீதியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வேற கட்சிகள் வந்து வேற விதமாக அவரை வந்து சித்தரிக்கும், ஜாதி ரீதியில் இருக்கிறார் அப்படி இப்படின்னு. இப்போ அப்படின்னு இல்லை, சமூக நல மக்கள் பணிகள்லாம் நல்லா இருக்கிறாரு, மத நல்லிணக்கத்துடைய பேச்சாளராக இருக்கிறாரு. அதே நேரத்தில் வந்து எந்த ஜாதி இதெல்லாம் வித்தியாசம் இல்லாமல் மசூதிகளில் போய் கூட தொழுவதாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த பள்ளிவாசலில் போயிட்டு அந்த மக்களோடு இருந்து தக்பீர் கேட்டு தொழுகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோயிலுக்கு போயிருக்கிறாரு, சர்ச்சுக்கெல்லாம் போயிருக்கிறார். அப்படி இப்போ என்ன அப்படின்னா அரசியலுடைய வாழ்க்கை என்பது அவருடைய பன்முகத்தன்மையாக இருக்குது. அரசியல் என்பது அவருடைய பன்முகத்தன்மை.
இல்லை, அது அது ம அவர் அந்த மாதிரி ஒரு வட்டத்துக்குள்ளே குறுக்கணும் சுருக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அவர் எல்லாருக்கும் பரந்துபட்ட மக்களுக்கான தலைவராக தான் மாறிக்கிட்டு வர்றாரு. அவருடைய போராட்டங்கள் எல்லாமே எல்லா மக்களுக்கான போராட்டமாக தான் இருக்குது. அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. நான் ஒரு சிலருடைய இது சுயநல அரசியலுக்காக அவரை வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே சுருக்கணும்னு பார்க்குறாங்க. அது அதுதான் உண்மை. பட் அவர் வந்து அதில் கொஞ்சம் தெளிவாக இருக்கார். அது அவருக்கும் புரியுது. பட் அதுக்கு அதையும் மீறி தான் அவர் வர்றாரு. ஏன்னா இந்த நம்ம இந்த இந்திய வரலாறு அரசியல் வரலாறுல ஒரு எப்படி நீந்தி எதிர்நீச்சல் போடணுன்றதில் அவர் எவ்வளோ ரொம்ப பக்குவப்பட்ட மெச்சூரிட்டியான மனிதன் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் மனசில் பட்டதை கரெக்டாக கேட்டுறாரு. தப்புனா தப்புன்னு சொல்கிறாரு, நண்பனா கரெக்டாக யார் யாரையும் எதிர்பார்க்குறாரு கரெக்டாக பேசிடுறாரு. அந்த மாதிரி தான் தலைமை அப்படி பேசி வந்தால் தான் அரசியலில் நிலைச்சி நிற்க முடியும். நேரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சந்தித்தனமாக பேசக்கூடாது. தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்டு அப்படிங்கிற ஓப்பனாக பேசுகிறாரு. முதலமைச்சர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதா கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு. இந்த நேரத்தில் கம்ப்ளைண்ட் நடக்குது, தவறு நடக்குது, உண்மையாக அவர் போய் சொல்லிடுறாரு. பாராட்டுற இடத்துல பாராட்டுறாரு. இப்படி இருந்தால் தான் அரசியல் நாகரிகம் நல்லாயிருக்கும்.
ஏன் தலித்தா பிறந்து இந்த நாட்டு மக்களுக்கு அனைவருக்கும் சேவை செய்யக்கூடாதா? அப்படிலாம் இல்லை. அவர் பிறந்த வர்க்கம் வேண்டுமானால் தலித்தார்களாமே தவிர நாம் அவரை dalit என்று பிரித்து பார்க்கவே கூடாது. தலித்து போனால் முன்னுரிமை கூடுதலாக கொடுக்கலாமே தவிர, கொடுப்பாரே தவிர, ஆனால் அனைத்து மக்களையும் சமநிலையில் தான் இன்றைக்கி வந்து கிறிஸ்தவர்களானாலும் சரி, இஸ்லாமியர்களானாலும் சரி, இன்னும் பிற மதத்தை சார்ந்தவர்களானாலும் சரி, சமநிலையில் தான் பிரச்சனையை ஒட்டி தன்னுடைய கருத்தை வந்து அவர் வெளிப்படுத்துகிறாரு. பிரச்சனைக்கு தகுந்தால் போல் தன்னுடைய போராட்ட குரலை அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
அரசியல் செயல்பாடு நல்லா தான் இருக்குது. அவர் பே சில கருத்துலாம் பண்ணுறாரு. இருந்தாலுமே கூட்டணின்னு ஒரு இடத்துல போகும்போது அவங்களால முழுசாக பேச முடியலன்னு பப்ளிக் நினைக்கிற சூழ்நிலை இருக்குது. முழுவான கருத்தை அவரால் பேச முடியல. அது யாராக இருந்தாலும் அந்த சூழ்நிலை தான் உருவாக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல, தைரியமாக தான் பேசுகிறார். சில விஷயத்தை போயிட்டு நேரில் நின்று பேசுகிறாரு, போராட்டம் பண்ணுறாரு. அப்படி இருந்தாலுமே அவர் மேலே நிறைய விமர்சனங்கள் வரதான் செய்யுது.
ஏ பாராளுமன்றத்தில் வரும்போது நல்ல ஒரு பெரிய நல்ல பேச்சாளராக இருக்கார். பாராளுமன்றத்தில் பேசும்போது கூட அந்த சிஏஏ சட்டங்கள், அந்த கொடூரமான சட்டங்களெல்லாம் வந்து மத்திய அரசு அதை கொண்டு வரும்பொழுது அது கடுமையாக எதிர்த்து போராடினார். அது எதிர்த்து போராடும் பொழுது வந்து என்னென்னா எல்லா மக்கள் மத்தியில் அது ஃப்ளாஷ் ஆச்சு. இவர் வந்து நல்ல ஒரு ஒரு இனத்துக்காக நில்லாமல், ஒரு மதத்துக்காக அப்படி இல்லாமல் எல்லா மக்களும் ஒன்று அப்படிங்கக்கூடிய அந்த இதில் நிற்கிறாரு, அந்த ஆற்றுக்கள் அவர் இருக்கிறார் அப்படிங்கக்கூடிய ஒரு பெருமை வந்து அவருக்கு இருக்குது. நான் என்ன அப்படி அப்படின்னு கேட்கும்போது வந்து நிறைய பேர் பேசும்போது வந்து இன்றைக்கி பிஜேபி கட்சிக்காரர் கூட வேறு மாதிரி சொல்கிறாங்க, அவர் அவர் ஜாதிக்காக தான் அப்படி நிற்கிறாரு, வேற ஒரு க கட்சியை சேர்ந்தவங்களும் அப்படி தான், அவர் இனத்துக்காகத்தான் அவர் நிற்கிறார். இல்லை, இப்பொழுது பார்க்கணுன்னா அவர் அரசியல் ரீதியாக இன்றைக்கி அவர் நல்ல ஒரு நல்ல ஒரு தலைவராக இன்றைக்கி விளங்கி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால வரக்கூடிய காலகட்டங்களே அவருடைய அரசியல் அமைப்பு, அரசியல் அவருக்கு பின்புலம், அவர் சில நேரங்களில் வந்து இடதுசாரிகளுடைய கட்சிகளுடைய அந்த அந்த சிந்தனையோடு பேசுகிறார். அவர் சில நேரம் மா காரல் மார்க்ஸுடைய கொட்டேஷன்கள் நின்று பேசுகிறாரு, சில நேரங்களில் பெரியாருடைய சித்தாந்தத்தில் நின்று பேசுகிறாரு, சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சரி மார்க்சிய தத்துவத்தில் நின்று பேசுகிறார். இப்படிலாம் வந்து அவரை வந்து நம்ம அதில் பார்க்கும்போது அவருக்கு பன்முக தோற்றம் இருக்குது, பன்முகத்தன்மை இருக்குது. அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட அரசியல் இல்லாமல் இன்றைக்கி வந்து tamilnadu முழுவதும் வந்து அவருடைய அரசியல் என்பது ஒரு வெற்றி பயணமாக தான் இருக்குது.
அதான் அவர் அவருடைய இப்போ இப்போதைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் அவருடைய ச அரசியல் செயல்பாடுகளில் எந்த மாற்று கருத்து சொல்கிறதுக்கோ இல்லை விமர்சனம் போடுறதுக்கோ இல்லை. இனிமேல் வரக்கூடிய காலங்கள் தான் அவருடைய செயல்பாடுகள் தான் தீர்மானிக்கும், அவ்வளோதான்.
மக்களுக்கான தலைவர் தான் இருக்கார். அப்படி மதத்தில் அவர் பிரிக்கிறது இல்லை. எல்லா மதத்தையும் ஓரளவு அனுசரித்து தான் பேசுகிறார். யாரையும் அவரை விட்டு கொடுத்து பேசுறதில்லை. எல்லா மதமும் சம்மதம்ங்கிற கொள்கை கோட்பாடு உள்ள தலைவராக தான் இருக்கிறார். யாரையும் ஜாதி வாரியாக பிரித்து பேசுறதில்ல. எல்லா மத ஜாதியாளர்கிட்டையும் நல்லா பழகுறாரு. அவர் கட்சியாளர்களும் யார்ட்டையும் அந்த மாதிரி வேறுபாடாக நடக்கிறது இல்லை. பாரதிய ஜனதாக்காரர் தான் வேறுபாடாக பேசுவாங்க, வைப்பாங்க. மற்றபடி dalit தலைவர்கள்லாம் ஓரளவு எல்லா மக்களும் ஒரே மக்கள் தான், எல்லாம் நம்ம இந்திய மக்கள் தான். நான் உண்மையான நட்போடு தான் பழகுறாங்க.